நல்லவராக அவர் எண்ணக்கூடிய அவருக்கு நம்முடைய தானே தலைவர் அவர்கள் அவருடைய தந்தையார் அவர்கள் அவருடைய குடும்பத்திலே 2 பேர்கள் வைத்தார்கள், செந்திலாகவும் முருகனாகவும் கடவுளாகவும் என்று சொல்லி. ஆகவே இந்த செந்தில் முருகனுடைய காட்சி என்ன என்று சொன்னால், எப்போதும் சந்தோஷமா இன்பமா பாருங்க, அவருடைய முகத்தை பாருங்க, சந்தோஷமா காட்சி அளிப்பார். அது மட்டுமல்ல, ஒரு குடும்ப தலைவர் என்று சொன்னால் அதற்கு மிக பொருத்தமாக இருக்கக்கூடியவர். நான் எத்தனையோ இடத்துல பார்த்துருக்கிறேன், அவங்க ஒரு ஹோட்டல் வச்சிருப்பாங்க, எல்லாமே வேலை செய்வாங்க, எல்லாமே தொழில் செய்வாங்க. என்னுடைய நண்பர் ஒருவர் 10 வீடு வாங்கி வச்சிருக்கிறார், ஒரு கடை வச்சிருக்கிறார். ஆனால் பிள்ளைய கூப்பிட்டு சொல்றாரு, இந்த வேலைக்கு மட்டும் நீ வந்துடவே வந்துடாத, தயவு செய்து. 10 வீடு வாங்கினவர், சம்பாரிச்சவர், எல்லா வசதியும் இருக்குது, இந்த தொழிலுக்கு மட்டும் வந்து விடாதே என்று சொல்லுகின்ற தந்தையை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் தன்னுடைய வழக்கறிஞர் தொழில், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தொழில், தன் மகனை வழக்கறிஞராக்கி இங்கே நான் எப்படி பணி செய்கிறேனோ அதே போல நீயும் இங்கு வந்து பணி செய்யணும் என்று சொன்ன ஒரே குடும்ப தலைவரை நான் பார்க்கிறேன் என்று சொன்னால் இன்முகத்தோடு அது எங்களுடைய பொருளாளர் மட்டுமே. அது மட்டுமல்ல, சிறப்பு என்ன என்று சொன்னால், கொஞ்சம் நீண்ட டைம் எடுத்திருக்கிறேன், நம்ம அவர் கொஞ்சம் நீண்ட கொஞ்சம் பேசுன்னு சொன்னார், இருந்தாலும் மனதில் இருப்பதெல்லாம் கூட்டி விடுகின்றேன். அதற்கு அடுத்தபடியாக நான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா, எங்கள் பையனை நானும் பேசுகிறோமான்னு சொன்னால் எனக்கு சந்தேகம். நாங்கள் 2 பேரும் பேசவே மாட்டோம், பேசுறதே இல்லை. குறிப்பாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய பிறந்த நாள் எங்கள் வீட்டுக்கு நிச்சயமாக இது வரைக்கும் தெரியவே தெரியாது, உலகத்துக்கே தெரியாது. ஃபேஸ்புக் வந்த பிறகுதான் நான் அதில் வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுக்கும்போது போட்டாங்க, அதில் போட்டு தான் எல்லாருக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சது. இன்றைக்கு இதுவரையும் எங்கள் வீட்டில் தெரியவே தெரியாது. அதை மாதிரி ஏன் என்று சொன்னால், அந்த அளவுக்கு சமுதாயத்தின் மீது நான் பற்று வைத்திருக்கிறேன்னா, இல்லை வீட்டில் அந்த அளவுக்கு சேவை செஞ்சிருக்கலாம் எனக்கு தெரியவில்லை. ஒருவனை வாழ்த்துகின்ற செய்தி, ஒருவனை போற்றுகின்ற செய்தி என்று சொன்னால் அது சாதாரணமாக இருக்காது, மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால்தான் அவர்களை வாழ்த்த முடியும். அவ்வாறு இங்கு பொருளாளர் அவருடைய பிறந்த விழாவிலே போன வருஷம் பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் இங்கே வந்தான். இங்கே வந்து தொழுவில் வந்து தன்னுடைய தந்தை, அதாவது தன்னுடைய தந்தைக்கு வாழ்த்துரை கூறுவதற்காக இங்கே வந்தபோது அவன் சொன்னான், நான் எதுவுமே பேச மாட்டேன், நான் வழக்கறிஞரா இன்றைக்கு ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதனா நான் இங்கு நிற்கிறேன்னு சொன்னால் அதற்கு முழுமையான காரணம் எனது தந்தை என்று சொன்னார். அங்கே நான் பார்த்தேன், தந்தையுடைய முகத்திலே ஆனந்த கண்ணீர், பிள்ளையுடைய முகத்திலே ஆனந்த கண்ணீர். இந்த 2 கண்ணீரும் பார்க்கும்போது எனக்கு உள்ளே கண்ணீர் வந்துருச்சு என் பிள்ளைய நினைக்கும் போது. ஏன் என்று சொன்னால், தந்தை மகனுக்காற்றும் கடமையாக இங்கு வந்து எல்லாமே என் தந்தை என்று சொன்னபோது அந்த தந்தை மகனை என்ற அளவுக்கு அவர் வளர்த்திருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக தான் பிறந்தேன், வழக்கறிஞராக இருந்தேன், ஆர்டிஐ இங்கு வந்து சேவை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை அவருடைய மகன் இங்கு வந்திருக்கிறார் போது மிக பெருமையாக, பொருளாளரை நான் நினைக்கும் போது மிக பெருமையாக இருந்து கொண்டிருக்கிறது.